ஓம் ஸ்ரீ Raghavendraya Namaha. எல்லாம் வல்ல ஜெகத்குரு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி அருளால் அனைவருக்கும் அநேக வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வாரம் Sri Vaadheendra Theertha சுவாமி அருளிய குரு குணஸ்தவனம் நூலின் 17வது ஸ்லோகத்தை காண இருக்கிறோம். அதற்கு முன்பு ஒரு செய்தியை பார்த்துவிட்டு பிறகு ஸ்லோகத்திற்கு வருவோம். நெருப்பு. இந்த நெருப்பு என்று சொன்னால் இன்னொரு பெயர் அக்னி என்று சொல்வார்கள். இந்த அக்னி உயிர் வாழ்வதற்கு ஒரு இன்றியமையாத ஒரு விஷயம். அக்னி இல்லைன்னா உயிர் வாழ முடியாது, இந்த உலகமும் இயங்காது என்று சொல்லலாம். மனித உடம்புல பார்த்தான்னா உள்ளேயும் வெளியேயும் அக்னி பெரும் பங்கு ஏற்படுத்துகிறது. அதாவது உடம்பு கொஞ்சம் நெருப்பாக இருந்தால் தான் மனிதன் கொஞ்சம் லைவ்ல இருக்கான்னு சொல்லலாம் இல்லையா? ரொம்ப குளிர்ச்சியாக இருந்துன்னு வச்சுக்கோ, ஆள் போயிட்டாரா பாருங்கோ அப்படிங்கிற மாதிரி அந்த நெருப்பின் தன்மையை வைத்து மனித உடலினுடைய தன்மையை நாம் அளந்து விடலாம். நெருப்பு அதிகமாக இருக்கும் பொழுது நேராக ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் பண்ணிட வேண்டியதான். இந்த மாதிரி மனித உடம்புலேயே நெருப்பு பல விதத்தில் பங்காற்றுகிறது. இப்போ நம்ம வெளியே அக்னி நிறைய இருக்கிறது, அதை விட மனித உடம்பிற்குள் ஒரு 4 வகையான அக்னி, அந்த நெருப்பு எப்படியெல்லாம் செயல்படுகிறது என்று பார்த்தால் ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. சமீபத்தில் நான் ஒரு இணையத்தில் பார்த்த ஒரு செய்தியை உங்களிடம் இங்கே பகிர்கின்றேன். இந்த 4 வகையான நெருப்பை எப்படி பிரிக்கிறார்னா, 1 ஜடராக்னி, 2 சிதாக்கினி, 3 பூதாக்கினி, 4 சர்வாக்கினி. அதாவது இந்த 4 அக்னி எப்படி சொல்றாருன்னா, முதல்ல ஜடராக்னி என்று சொல்றோம் இல்லையா? இதுல ஜடா என்றால் வயிறு. அதாவது நாம சாப்பிடக்கூடிய சாப்பாடெல்லாம் செரிமானம் ஆவதற்கு இந்த அக்னி பயன்படுத்தப்படுகிறது. இந்த அக்னி எப்படி உற்பத்தி ஆகிறது? நாம் செலுத்தக்கூடிய உணவுப் பொருட்கள் மூலம் தான் அந்த அக்னியை உருவாகிறது. அதனால தான் சொல்லுவாங்க, நாம் சாப்பிடக்கூடிய எண்ணெய் பொருட்கள்லாம் பார்த்தோம்னா நல்லெண்ணெய், நெய், இந்த மாதிரி சுத்தமான நல்ல பதார்த்தங்களை சாப்பிடும் பொழுது, அதுவும் அளவோடு சாப்பிடும் பொழுது அதற்கு ஏற்றவாறு அந்த நெருப்பின் தன்மை இருக்கும் என்று சொல்வார்கள். அது மட்டுமல்ல, ஒரு இனப்பெருக்கத்திற்கும் இது இந்த அக்னி ஒரு மூல காரணமாக இருக்கிறது என்று சொல்வார்கள். அதற்கு அடுத்த அக்னி என்று பார்த்தால் சிதாக்கினி. இது மனத்தை சம்பந்தப்பட்டது என்று சொல்லலாம். மனதை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது, அதாவது அறிவாற்றல் என்று சொல்வார்கள் இல்லையா, ரொம்ப அறிவுள்ளவனா இருக்கிறான் அப்படின்னு சொல்வதற்கு இந்த அக்னி ஒரு பெரும் விதத்தில் ஆட்கொள்கிறது. இந்த அக்னி ஆட்கொண்டால் அந்த அறிவுத்திறன் ரொம்ப இருக்கும். இந்த அக்னி அதிகமாக இருந்தால் ரொம்ப சூப்பர் பவர்ப்பா அவனுடைய அறிவு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த அக்னியுடைய தன்மை இருக்கும். இந்த சிதாக்னி குறைவாக இருந்தால் என்ன இவ்வளவு முட்டாள்தனமா இருக்கிற நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த அக்னி குறைவாக இருப்பதால் அந்த முட்டாள்தனமையான செயல்கள் எல்லாம் இருக்கும் என்று சொல்வார்கள். மூன்றாவது வகை அக்னி என்று பார்த்தால் பூதாக்கினி. இந்த பூதாக்கினி ரொம்ப உயிர்ப்பாக இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது அதிகமாக இருந்தானா உடம்பின் மூலமாகவும் அந்த மனதின் மூலமாகவும் கோமாளித்தனமாக செயல்பட்டு கொண்டிருக்கும் சில செயல்களிலிருந்து நம்மை தூரமாக உயிரின் மூலம் நோக்கி திரும்ப வைக்கும். அப்படிப்பட்ட சக்தி இந்த பூதாக்கினிக்கு உண்டு. நான்காவது அக்னி பார்த்தால் சர்வாக்னி என்று சொல்வார்கள். இது வந்து கிட்டத்தட்ட யோக நிலை என்று சொல்லலாம். யோகிகளுக்கெல்லாம் இந்த மாதிரி அக்னி வந்து இருப்பதாக சொல்லுவார்கள். அந்த அளவிற்கு இது வந்து யோக நிலை, எல்லாம் கடந்து போவோம் சொல்லுவோம் இல்லையா? அப்பொழுது ஒரு உடலில் ஒரு அக்னி இருக்கும், அந்த அக்னி தான் சர்வாக்னி என்று சொல்வார்கள். இப்படி ஒரு மனிதனை இயக்குவதற்கு அக்னி எப்படியெல்லாம் பயன்படுகிறது. இந்த நெருப்பு இல்லை என்றால் கண்டிப்பாக இந்த உடம்பு இயங்காது. இப்படிப்பட்ட நெருப்பு உலகத்திற்கு வந்து பெரும் பங்காற்றுகிறது. இன்னைக்கு வீடுகள்லையும் சரி, ஆலயங்கள்லையும் சரி, ஹோமம்லாம் நடத்தும் பொழுது அதுல வந்து அக்னியில வந்து உருவங்கள்லாம் தெரியும். இந்த அக்னி இல்லைன்னா கோவில்ல பூஜை கிடையாது, திருமணம் கிடையாது, சடங்கு கிடையாது, எந்த வழிபாடு முறைகளும் இருக்காது. அந்த அளவுக்கு அக்னி வந்து ஆன்மீகமாக இருக்கட்டும், இல்லாவிட்டால் ஆன்மீகம் சாராத விஷயங்களாக இருக்கட்டும், முக்கிய பங்காற்றுகிறது. இந்த அக்னி வந்து அதிகமானால் அழிவும் வரும். உதாரணமாக திரு அம்மன் சத்யநாதன் அவர்கள் வந்து சுந்தரகாண்டம் என்ற ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அந்த நூலிலை பார்த்தால் ஒரு காட்சி வரும். ஆஞ்சநேயரை வந்து ராவணன் அரச சபை ஆட்களை வந்து கைது செய்து ராவணனுடைய தர்பாருக்கு கொண்டு போயிருவாங்க. உடனே வந்து அங்க வந்து அவருக்கு தண்டனை கொடுக்கணும், உடனே இவரை கொன்று விடு அப்படி என்று சொல்வார்கள். அப்பொழுது விபீஷ்ணன், அவர் தான் கொஞ்சம் ஒரு நல்லவன், அந்த கூட்டத்திலே நல்லவன் என்று சொன்னால் அந்த விபீஷ்ணன் என்பவர் மட்டும்தான். அந்த விபீஷ்ணன் என்ன சொல்வார், அப்படியெல்லாம் கொல்லக்கூடாது, ஒற்றனை கொல்வது ஒரு அரசுக்கு அழகல்ல, அவனுக்கு வந்து வேறு மாதிரி தண்டனை கொடுக்கலாம் என்று சொல்லி கடைசியாக அவருடைய வால் வந்து இல்லாமல் ஆக்கி விடுவோம், கிஷ்கிந்தையை சுற்றும் பொழுது வாலில்லா குரங்கு என்று கிண்டல் செய்யட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தண்டனையை கொடுப்போம் என்று சொல்லி, சரி என்று சொல்லி அந்த ராவணனுடைய அரச சபை ஆட்கள் எல்லாம் என்ன செய்தாருன்னா, அந்த குரங்கின் வால்ல வந்து துணியை சுற்றி அதை நெருப்பு வைத்து விடலாம் என்று சொல்லி துணியை வைத்து சுற்றுவார்கள். ஆஞ்சநேயர் என்ன செய்வார்னா, அவருடைய சக்தியால அந்த வாளை வந்து ரொம்ப நீளமாக்கிடுவார். நீளமாக்கினோடனே இவங்க சுத்தி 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 அவங்களுக்கு போதாத அந்த அளவுக்கு கை கால்கள்லாம் கெடுத்து விடும். இருந்தாலும் ஓரளவுக்கு சுற்றி எடுத்து அந்த வாலில் வந்து தீயை வைத்து கொளுத்தி அவரை வெளியே இழுத்து வருவார். அதாவது ஆஞ்சநேயரை வெளியே இழுத்து வருவார். அதுவரையும் ஆஞ்சநேயர் வந்து இருட்டில் தான் இலங்கையை பார்த்திருக்கிறார், பகல்ல பார்த்ததே கிடையாது. அதனால அவருக்கு வந்து வால்ல தீ வச்சிருக்கிறாங்கிறத ஒரு பொருட்டாவே நினைக்கல. ஏனென்றால் அவர் ஒரு வாயு தேவனுடைய அம்சம் இல்லையா? ஆஞ்சநேயர் வந்து வாயு தேவனுடைய அம்சம். தாரதமியத்துல கூட சொல்லுவாங்க, வாயு பகவான் மூன்றாவது இடத்துல இருப்பாரு, அக்னி தேவன் வந்து 15வது இடம் என்று சொல்லுவார்கள். அந்த நெருப்பு வந்து காற்றிற்கு உட்பட்டுத்தான் அதிகமாகவோ குறைவாகவோ இருக்கும். அதனால அந்த நெருப்பை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை அந்த காற்றிற்கு உண்டு. அந்த காற்று அம்சம் தான் ஆஞ்சநேயர் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த ஆஞ்சநேயருக்கு அதை பற்றி கவலையே இல்லை. வெளியே பகல் நேரத்தில் இந்த இலங்கையை காணலாம் என்று சந்தோஷமாக வெளியே வருவார். வெளியே வந்த பிறகு இலங்கை மாநகரத்தில் உள்ள அத்தனை கட்டடங்களையும் தன் வாளில் வைக்கப்பட்ட நெருப்பின் மூலம் எரித்துவிடும்.
அதுதான் அழிவு என்று சொல்லுவோம் இல்லையா? அந்த நெருப்பை ஆக்கவும் பயன்படுத்தலாம், அழிக்கவும் பயன்படுத்தலாம். அவன் ஒரு தீமையை செய்தான் அந்த ராவணன். அதற்காக அந்த இலங்கை மாநகரத்தை எல்லாம் அழித்து காட்டினார். காட்டு தீ மாதிரி அது தீயெல்லாம் கொழுந்து விட்டு எரிந்தது. கொழுந்து விட்டு எரிவதற்கும் காரணம் காற்று அவசியம். அந்த காற்றின் தன்மையை பொறுத்து தான் அந்த தீயும் இருக்கும். அவர்தான் வாயு அம்சமாச்சே. ஆக எல்லாமே ஒரு சேர வந்ததனால் அந்த இலங்கை மாநகரம் முழுவதும் தீக்கிரையாக்கின என்று சுந்தரகாண்டத்தில் ஒரு செய்திகள் வரும். அது நிறைய செய்திகள் இருக்கு. நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்கி படியுங்கள். இப்படி ஒரு அநியாயத்தை அழித்து கட்டும் அளவிற்கு இந்த நெருப்பின் தன்மை இருக்கிறது என்பதை இங்கே பார்த்தது போல, இங்கே கூட ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தர் சுவாமி குரு குணஸ்தவன நூலில் 17வது ஸ்லோகத்தில் நெருப்பை மையப்படுத்தி ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி எழுதிய ஒரு கிரந்தத்தை மேம்படுத்தி சொல்கிறார். அது என்ன என்பதை திரு ஆனந்தன் அவர்களும் திரு ரவீந்திரன் ராகவன் அவர்களுடைய குரலில் முதலில் ஸ்லோகத்தை கேட்போம். அதன் பிறகு அதனுடைய விளக்க உரையும் சிறப்பு குறிப்புகளையும் காண்போம்.
கிரந்தோ வாதாவளீத்ரா கபஜத விதித்தோ துர்மதாரண்ய தாஹாதா பூர்வார்த்த பிரதீப கிரம பரிபடித ஸ்வாபிதா கோச்சரத்வம் தஸ்ய ஸ்ரீ ராகவேந்திர விரதிவர பவதோ வாயுவம்ச பிரசூதேரே தர்ஹ்யூத் தீபனம் யத் ததுச்சிதமிதி மே மானசீ விருத்திரிந்தே.
ग्रन्थो वाधावलीद्रागभजत विदितो दुर्मथारण्यदाहादापूर्वार्द्र प्रतीपक्रमपरिपठितस्वाविधा गोचरत्वम् तस्य श्रीराघवेन्द्रव्रतिवरभवतो वायुवंशप्रसूतेरेतर्ह्युद्दीपनं यत् तदुचितमिति मे मानसी वृत्तृन्दे।
முதல்ல இந்த ஸ்லோகத்திற்கு திரு அம்மன் சத்யநாதன் அவர்கள் தந்த விளக்க உரையை நான் படித்து விடுகிறேன். அதன் பிறகு கூடுதலாக தகவல்களை பார்ப்போம். வாதாவளி என்ற நூல் மிகவும் புகழ் பெற்றது. துஷ்ட மதங்கள் என்னும் காடுகளை அழிக்கக்கூடிய வலிமை பெற்ற இந்நூலின் பெயருக்கு ஒரு தனிச்சிறப்பே உண்டு. அதாவது வாதாவளி என்பதில் உள்ள முதல் இரண்டு எழுத்துக்களை மட்டும் இடமாற்றி உச்சரித்தால் தாவாவளி என்றாகிறது. தாவாவளி என்பதற்கு காட்டு தீ என்று பொருள். இதனால் தான் சொல்கிறேன், ஸ்ரீ வாயுவின் அவதாரமான ஸ்ரீ Madhwacharya ரின் சிரேஷ்டமான பரம்பரையில் உள்ள தாங்கள் இந்த வாதாவளி நூலிற்கு உரை பாவ தீபிகா எழுதிய பாங்கு இருக்கிறது. இது மிகவும் பொருத்தமாக இருக்கிறது. ஸ்ரீ ராகவேந்திர யதி சிரேஷ்டரே, தங்கள் இந்த நூலுக்கான உரை என் மனத்தில் அந்த காட்டு தீயை போல் ஜொலித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு ஸ்ரீ வாதீந்திரர் சொல்லும் ஸ்லோகத்திற்கு இங்கே விளக்கம் தரப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அந்த கூடுதல் தகவல்களை குரோம்பேட்டை சேர்ந்த திரு ஆர் ஸ்ரீதரன் சார் அவர்களுடைய சிறப்பு குறிப்புகளோட காண்போம். அதாவது இந்த ஸ்லோகத்துல வாதாவளி அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த வாதாவளி என்ற நூலினுடைய உரையைத்தான் இந்த அளவிற்கு இந்த ஸ்லோகத்திலே பாராட்டியிருக்கிறார். இந்த வாதாவளி என்ற நூல் எப்படி வந்தது என்று இந்த ஸ்லோகத்தை தொடர்ந்து கேட்பவர்களுக்கு தெரியும். ஜெயதீர்த்தர் சுவாமிகள் வந்து நிறைய கிரந்தங்கள் எழுதியிருக்கிறார் இல்லையா? அதுல வந்து 21 கிரந்தங்கள் என்று சொல்லுவார்கள். அதாவது 18 கிரந்தங்கள் வந்து ஜெகத்குரு ஸ்ரீ Madhwacharya அவர்கள் எழுதிய நூலுக்கு உரையாக எழுதினார். அதனால் தான் அவர் டீக்காச்சாரியார் என்ற பட்டம் அவருக்கு கிடைத்தது. 3 மட்டும் சொந்தமாக எழுதினார். அந்த 3 நூல் என்னவென்று பார்த்தால், 1 பிரமாண பத்ததி, 2 வாதாவளி, 3 பத்தியமாலா. இதுல வந்து வாதாவளி என்ற நூல் இருக்குது இல்லையா, ஜெயதீர்த்தர் சுவாமி எழுதிய நூல். இந்த நூலுக்குத்தான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி உரை எழுதி அப்படி ஒரு பெருமையை சேர்த்திருக்கிறார் என்பதைத்தான் இங்கே Guru Guna Sthavanam 17வது ஸ்லோகத்தில் ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தர் சுவாமி குறிப்பிடுகிறார். இந்த உரைக்கு அவர் என்ன பெயர் வைத்திருக்கிறார் தெரியுமா? ராகவேந்திர சுவாமி பாவ தீபிகா என்று இந்த நூலுக்கு பெயரிட்டிருக்கிறார். தீபிகா என்றால் தீபம், நெருப்பு என்று ஒரு பெயர். பாவ தீபிகா என்று சொன்னால் கருத்து தீ என்று சொல்வார்கள், சிந்தனை தீ என்று சொல்வார்கள் அல்லவா? அப்படி வாய்ந்தது மிக சால பொருத்தம். ஏனென்றால் வாதாவளி என்றால் வாதங்களின் வரிசை என்று சொல்வார்கள். இதுல வாதா என்ற வார்த்தையை மாற்றி போட்டால் தாவா என்று வரும் இல்லையா? தாவா என்றால் என்ன அர்த்தம் என்றால் காட்டு தீ என்று ஒரு அர்த்தம் வரும். இங்கேயும் கருத்து தீ என்று சொல்கிறோம், அங்கே காட்டு தீ என்று சொல்கிறோம். அதாவது ஜெயதீர்த்தர் சுவாமி எழுதிய ஒரிஜினல் கிரந்தம் வாதாவளி, அதற்கு உரை பாவ தீபிகா என்று ராகவேந்திர சுவாமி குறிப்பிட்டாலும் கூட இரண்டு தலைப்புகளும் கூட அந்த நெருப்பு சம்பந்தமாக அழகாக பொருத்தமாக இருக்கிறது. அந்த ஸ்லோகத்தில் வரக்கூடிய உட்கருத்தை பார்த்தால் இப்பொழுது முதல் இரண்டு வரிகளில் என்ன சொல்கிறார் என்றால், கிரந்தோ வாதாவளித்ரா கபஜதி விதிதோ துர்மதாரண்ய தாகாதா பூர்வார்த்த பிரதிப கிரம பரிபடிதா சுவாபிதா கோ சரத்வம் அப்படிங்கிறது. அதாவது இந்த முதல் இரண்டு வரிகள்ல வாதீந்திர தீர்த்த சுவாமி என்ன சொல்றாருன்னா, வாதாவளி நூல் வந்து அந்த வாதா என்பதை தாவா என்று மாற்றி அமைத்தால் காட்டு தீ என்று பொருள்படும். அந்த காட்டு தீ வந்து எப்படி ஒரு அழிக்குமோ அதே மாதிரி மாயாவாத கூட்டங்கள் சொல்லுகிற கருத்துக்களை அப்படியே அழித்து விடுகிறது. அந்த அளவிற்கு ராகவேந்திர சுவாமியுடைய உரை இருக்கிறது அந்த பாவ தீபிகா என்ற நூலில் என்று சொல்லி மூன்றாவது நான்காவது வரிகள் என்ன சொல்றாருன்னா, தஸ்ய ஸ்ரீ ராகவேந்திர விரதிவர பவதோ வாயு வம்ச பிரசுதேரே தர்ஹ்யூத் தீபனம் யத் ததுசித மிதிமே மானசி விருத்திருந்தே அப்படிங்கிறார். அதாவது Madhwacharya வாயு அம்சம், அது அனைவருக்கும் தெரிந்தது, வாயு பீம மத்வாவதாரம். அதனால அந்த வாயு தேவனுடைய அம்சமும் உனக்கு இருக்கிறது, அதனால தான் உன்னுடைய கிரந்தம் வந்து காட்டு தீ மாதிரி பரவி அவங்க அந்த கொள்கைகள் எல்லாம் அழித்தது. அப்படிப்பட்ட இந்த பாவ தீபிகா என் மனத்தில் காட்டு தீ போல் ஜொலித்துக் கொண்டிருக்கிறது என்று ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தர் சுவாமி தனது 17வது ஸ்லோகத்தில் Raghavendrar எழுதிய இந்த கிரந்தத்தை போற்றி புகழ்கிறார். மீண்டும் 18வது ஸ்லோகத்தில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மூன்று யுகம் கொண்ட குருவை கொண்டாடுவோம், 350 வரவேற்போம். நன்றி, வணக்கம்.